ஜுஸ்உ எட்டு வலவ் அன்னனா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நிச்சயமாக நாம் அவர்களிடம் மலக்குகளை இறக்கி வைத்தாலும், இறந்தவர்களை அவர்களிடம் பேசும்படி செய்தாலும், இன்னும் எல்லாப் பொருட்களையும் அவர்களிடம் நேருக்கு நேர் கொண்டு வந்து ஒன்று சேர்த்தாலும் அல்லாஹ் நாடினாலன்றி அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள். அவர்களில் பெரும்பாலானோர் மூடர்களாகவே இருக்கின்றனர். இவ்வாறே ஒவ்வொரு நபிக்கும் மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள ஷைத்தான்களை விரோதிகளாக நாம் ஆக்கியிருந்தோம். அவர்களில் சிலர் மற்றவரை ஏமாற்றும் பொருட்டு அலங்காரமான வார்த்தைகளை இரகசியமாகச் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். நபியே! உம்முடன் இறைவன் நாடி இருந்தால் இவ்வாறு அவர்கள் செய்திருக்க மாட்டார்கள். எனவே அவர்களையும் அவர்கள் கூறும் பொய்க் கற்பனைகளையும் விட்டு விடுவீராக. ஷைத்தான்களின் அலங்காரமான பேச்சை மறுமையை நம்பாதவர்களின் உள்ளங்கள் செவிமடுப்பதற்காகவும் அதைத் திருப்தி கொள்வதற்காகவும் அவர்கள் செய்து வந்ததையே தொடர்ந்து செய்வதற்காகவும் இவ்வாறு ஷைத்தான்கள் மயக்கினர். நபியே! கூறும்: அல்லாஹ் அல்லாதவனையா தீர்ப்பளிக்கும் நீதிபதியாக நான் தேடுவேன்? அவன்தான் உங்களுக்கு விரிவான விளக்கமான வேதத்தை இறக்கியுள்ளான். எவர்களுக்கு நாம் வேதத்தைக் கொடுத்திருக்கின்றோமோ அவர்கள் நிச்சயமாக இது குர்ஆன் உம்முடைய இறைவனிடமிருந்து உண்மையாக இறக்கப்பட்டுள்ளது என்பதை நன்கு அறிவார்கள். எனவே நீர் சந்தேகம் கொள்பவர்களில் ஒருவராகி விடாதீர். மேலும் உம்முடைய இறைவனின் வார்த்தை உண்மையாலும் நியாயத்தாலும் முழுமையாகிவிட்டது. அவனுடைய வார்த்தைகளை மாற்றுவோர் எவருமில்லை. அவன் எல்லாவற்றிற்கும் கேட்பவனாகவும் யாவற்றையும் அறிபவனாகவும் இருக்கிறான். பூமியில் உள்ளவர்களில் பெரும்பாலோரை நீர் பின்பற்றுவீரானால் அவர்கள் உம்மை அல்லாஹ்வின் பாதையை விட்டு வழிகெடுத்து விடுவார்கள். ஆதாரமற்ற வெறும் யூகங்களைத்தான் அவர்கள் பின்பற்றுகிறார்கள். இன்னும் அவர்கள் பொய்யான கற்பனையிலேயே மூழ்கிக் கிடக்கிறார்கள். நிச்சயமாக தன்னுடைய நல்வழியை விட்டுத் தவறியவன் யார் என்பதை உம் இறைவன் நன்கு அறிவான். அவ்வாறே நல்ல நல்வழியில் செல்பவர்கள் யார் என்பதையும் அவன் நன்கு அறிவான். முஃமின்களே! நீங்கள் அல்லாஹ்வின் வசனங்களை நம்புவோராக இருப்பின் அல்லாஹ்வின் பெயர் கூறப்பட்டு அறுக்கப்பட்டவற்றின் மாமிசத்தையே புசியுங்கள். அல்லாஹ்வின் பெயர் கூறி உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டவற்றில் அறுக்கப்பட்டதை நீங்கள் சாப்பிடாமலிருக்க என்ன தடை இருக்கிறது? நீங்கள் நிர்பந்திக்கப்பட்டாலன்றி சாப்பிட உங்களுக்கு விலக்கப்பட்டவை எவை என்பதை அல்லாஹ் விவரித்துக் கூறியுள்ளான். ஆனால் பெரும்பாலானோர் அறியாமையின் காரணமாக தங்களுடைய மன இச்சைகளின் பிரகாரம் மனிதர்களை வழி கெடுக்கிறார்கள். வரம்பு மீறிச் செல்பவர்களை நிச்சயமாக உம் இறைவன் நன்கு அறிகிறான்.
முஃமின்களே! வெளிப்படையான பாவத்தையும் அந்தரங்கமான பாவத்தையும் விட்டு விடுங்கள். நிச்சயமாக எவர்கள் பாவத்தைச் சம்பாதிக்கின்றனரோ அவர்கள் சம்பாதித்தவற்றுக்குக் கூலி கொடுக்கப்படுவார்கள். எதன் மீது அறுக்கும் போது அல்லாஹ்வின் பெயர் கூறப்படவில்லையோ அதைப் புசியாதீர்கள். நிச்சயமாக அது பாவமாகும். நிச்சயமாக ஷைத்தான்கள் தங்கள் நண்பர்களை உங்களோடு வீண் தர்க்கம் செய்யுமாறு தூண்டுகிறார்கள். நீங்கள் அவர்களுக்கு வழிபட்டால் நிச்சயமாக நீங்களும் முஷ்ரிக்குகள் இணை வைப்போர் ஆவீர்கள். ருக்கு பதினஞ்சு. மரணமடைந்த ஒருவனை நாம் உயிர்ப்பித்து எழுப்பினோம். இன்னும் அவனுக்கு ஒரு ஒளியை ஒளியையும் கொடுத்தோம். அதைக் கொண்டு அவன் மனிதர்களிடையே நடமாடுகிறான். மற்றொருவன் இருள்களில் சிக்கிக் கிடக்கிறான். அதைவிட்டு அவன் வெளிவரவே முடியாது. இவ்விருவரும் சமமானவரா? இவ்வாறே காஃபிர்களுக்கு அவர்கள் செய்யக்கூடிய பாவச் செயல்கள் அழகாக்கப்பட்டுள்ளன. மேலும் இவ்வாறே ஒவ்வொரு ஊரிலும் குற்றவாளிகளின் தலைவர்களை நாம் ஏற்படுத்தியிருக்கின்றோம். அதில் அவர்கள் சூழ்ச்சி செய்வதற்காக ஆயினும் அவர்கள் தங்களுக்கே சூழ்ச்சி செய்து கொள்கிறார்கள். இதை அவர்கள் உணர்வதில்லை. அவர்களுக்கு ஏதாவது ஒரு அத்தாட்சி வந்தால் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர்களுக்கு கொடுக்கப்பட்டது போல் எங்களுக்கும் கொடுக்கப்படாத வரையில் நாங்கள் நம்பிக்கை கொள்ளவே மாட்டோம் என்று கூறுகிறார்கள். அல்லாஹ் தனது தூதை எங்கு அமைக்க வேண்டுமென்பதை நன்கு அறிவான். குற்றம் செய்து கொண்டிருப்போருக்கு அவர்கள் செய்யும் சதியின் காரணமாக அல்லாஹ்விடம் சிறுமையும் கொடிய வேதனையும் உண்டு. அல்லாஹ் யார் வழி யாருக்கு நேர்வழி காட்ட நாடுகிறானோ அவருடைய நெஞ்சை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக விசாலமாக்குகிறான். யாரை அவன் வழிகெடுக்க நாடுகிறானோ அவருடைய நெஞ்சை வானத்தில் ஏறுபவன் நெஞ்சைப் போல் இறுகிச் சுருங்கும்படி செய்கிறான். இவ்வாறே ஈமான் கொள்ளாதவர்களுக்கு அல்லாஹ் தண்டனையை ஏற்படுத்துகிறான். நபியே, இதுவே உம் இறைவனின் நேரான வழியாகும். சிந்தனையுள்ள மக்களுக்கு நல் வசனங்களை நிச்சயமாக விவரித்திருக்கின்றோம். அவர்களுக்காக அவர்களுடைய இறைவனிடம் சாந்தியும் சமாதானமும் உள்ள வீடு சுவர்க்கம் உண்டு. அவர்கள் செய்த நன்மைகளின் காரணமாக அவன் அவர்களுடைய உற்ற நேசனாகவும் இருக்கிறான். அவர்கள் யாவரையும் ஒன்று சேர்க்கும் மறுமை நாளில் அவன் ஜின்களை நோக்கி, ஓ ஜின்களின் கூட்டத்தாரே! நீங்கள் மனிதர்களில் அநேகரை வழிகெடுத்து உங்களுடன் சேர்த்துக் கொண்டீர்களல்லவா என்று கேட்டான். அதற்கு மனிதர்களிலிருந்து அவர்களுடைய நண்பர்கள், எங்கள் இறைவா! எங்களில் சிலர் சிலரைக் கொண்டு பலன் அடைந்திருக்கின்றோம். நீ எங்களுக்கு நிர்ணயித்த தவணையை நாங்கள் அடைந்து விட்டோம் என்று கூறுவார்கள். அதற்கு அவன், நரகம்தான் நீங்கள் தங்குமிடமாகும். அல்லாஹ் நாடினாலன்றி நீங்கள் அதில் என்றென்றும் இருப்பீர்கள். நிச்சயமாக உமது இறைவன் மிக்க ஞானமுடையவனாகவும் யாவற்றையும் நன்கறிந்தவனாகவும் இருக்கிறான். இவ்வாறே அநியாயக்காரர்களில் சிலரை மற்றும் சிலருடன் அவர்கள் செய்து கொண்டிருக்கும் பாவச் செயல்களின் காரணத்தால் நெருங்கியவர்களாக ஆக்குகின்றோம். ருக்கு பதினாறு. மறுமை நாளில் இறைவன் ஜின்களையும் மனிதர்களையும் நோக்கி, ஜின்கள் மனிதர்கள் ஜின்கள் மனிதர்கள் கூட்டத்தாரே, உங்களுக்கு என் வசனங்களையும் அறிவித்து ஓதிக் காட்டவும் இந்த நாளில் ஏற்படப்போகும் சந்திப்பைப் பற்றி உங்களுக்கு எச்சரிக்கை செய்யவும் உங்களிலிருந்தே உங்களிடம் தூதர் தூதர்கள் வரவில்லையா என்று கேட்பான். அதற்கு அவர்கள், நாங்களே எங்கள் பாவத்தின் மீது சாட்சி கூறுகிறோம் என்று கூறுவார்கள். இதற்குக் காரணம் உலக வாழ்க்கை அவர்களை மயக்கிவிட்டது. அவர்கள் காபிர்களாக இருந்ததா இருந்ததாக அவர்கள் தங்களுக்கு எதிராகவே சாட்சி கூறுவார்கள். இவ்வாறு தூதர்களை அவன் அனுப்பியதற்குக் காரணம் யாதெனில், அநியாயம் செய்பவர்களின் ஊரை அதிலிருப்போர் எச்சரிக்கையாக இல்லாதிருக்கும் நிலையில் அவர்கள் செய்துவிட்ட அநியாயத்தின் காரணமாக உம் இறைவன் அழிப்பதில்லை என்பதேயாகும். ஒவ்வொருவருக்கும் அவர்கள் கடந்து கொண்ட நடந்து கொண்டதற்குத் தக்கவாறு உயர் நிலைகள் உண்டு. உம் இறைவன் அவர்கள் செய்வதைப் பற்றி பாராமுகமாக இல்லை. உம் இறைவன் தேவைகளற்றவன், மிக்க கருணையுடையவன். அவன் நாடினால் உங்களைப் போக்கி உங்களுக்குப் பிறகு உங்களை அவன் இதர மக்களின் சந்ததியிலிருந்து உற்பத்தி செய்தது போன்றே தான் நாடியவரை உங்களுக்கு உங்களுக்குப் பதிலாக ஆக்கிவிடுவான். நிச்சயமாக உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட கியாமத்து வந்துவிடும். அதை நீங்கள் தடுத்துவிட முடியாது. நபியே, நீர் கூறும், என்னுடைய கூட்டத்தாரே, நீங்கள் உங்கள் நிலையை நிலை நிலைமைக்கொப்ப காரியங்களை செய்து கொண்டிருங்கள். நானும் காரியங்கள் செய்து கொண்டிருப்பவனே. அப்பால் இவ்வுலகில் இறுதி முடிவு யாருக்கு நலமாக இருக்கும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். நிச்சயமாக அநியாயக்காரர்கள் வெற்றி பெற மாட்டார்கள். அல்லாஹ் உண்டாக்கிய விளைச்சலிலிருந்தும் கால்நடைகளிலிருந்தும் அல்லாஹ்வுக்கென ஒரு பாகத்தை ஏற்படுத்தினார்கள். இன்னும் அவர்களின் எண்ணப்படி இது அல்லாஹ்வுக்கு என்றும் இது எங்களுடைய இணை தெய்வங்களுக்கு என்றும் சொல்கிறார்கள். அவர்கள் தங்கள் தெய்வங்களுக்கென்று குறிப்பிட்ட பாகத்தில் எதுவும் அல்லாஹ்வுக்கு சேர்வதில்லை. அல்லாஹ்வுக்கு ஆகியிருப்பது அவர்கள் தெய்வங்களுக்கு சேரும் என்று சொல்கிறார்கள். அவர்கள் செய்யும் இம்முடிவு மிகவும் கெட்டதாகும். இவ்வாறே இணை வைப்போரில் பெரும்பாலோருக்கு அவர்களுடைய குழந்தைகளையே கொலை செய்வதை அவர்களுடைய தெய்வங்கள் அழகாக்கி வைத்துள்ளன. அவர்களை நாசப்படுத்தி அவர்களுடைய மார்க்கத்தையும் குழப்பதி குழப்பத்திலாக்கிவிட்டன. அல்லாஹ் நாடியிருந்தால் அவர்கள் அப்படி செய்திருக்க மாட்டார்கள். எனவே நபியே, நீர் அவர்களையும் அவர்களுடைய பொய்யான கூற்றுகளையும் விட்டு விலகி விடுவீராக. இன்னும் அவர்கள் தம் கால்நடைகளைக் குறிப்பிட்டு, ஆடு, மாடு, ஒட்டகம், விவசாயத்தில் காணும் இந்த விளைச்சல் ஆகியவற்றை நாம் விரும்புகிறவர்களைத் தவிர வேறு யாரும் புசிப்பது தடுக்கப்பட்டுள்ளது என்று கூறுகின்றனர். மேலும் சில கால்நடைகளை சவாரி செய்யவும் சுமைகளைச் சுமந்து செல்லவும் பயன்படுத்துவது தடுக்கப்பட்டுள்ளது என்றும், இன்னும் சில கால்நடைகளை அறுக்கும் போது அல்லாஹ்வின் பெயரைக் கூறக் கூடாதென்றும் அல்லாஹ்வின் மீது பொய்யான கற்பனை சொல்கிறார்கள் செய்து சொல்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுடைய பொய்க் கூற்றுகளுக்கு பொய்க் கூற்றுகளுக்காக அவர்களுக்குக் கூலி கொடுப்பான். மேலும் அவர்கள், இந்த கால்நடைகளின் வயிற்றில் இருக்கும் குட்டிகள் எங்களுக்கு எங்கள் ஆண்களுக்கு மட்டுமே சொந்தம். அவை எங்கள் பெண்களுக்கு தடுக்கப்பட்டுள்ளன. அவை செத்துப் பிறந்தால் அவற்றில் அவர்களுக்குப் பங்கு உண்டு என்று கூறுகிறார்கள். அவர்களுடைய இந்த பொய்யான கூற்றுக்கு அவன் தக்க கூலி கொடுப்பான். நிச்சயமாக அவன் பூரண ஞானமுடையோனும் யாவற்றையும் அறிந்தவனுமாக இருக்கிறான். எவர்கள் அறிவில்லாமல் மூடத்தனமாக தம் குழந்தைகளைக் கொலை செய்கிறார்களோ, இன்னும் தங்களுக்கு அல்லாஹ் உண்ண அனுமதித்திருந்ததை அல்லாஹ்வின் மீது பொய் கூறி ஆகாதென்று தடுத்துக் கொண்டார்களோ அவர்கள் வழிகெட்டு விட்டனர், நேர்வழி பெற்றவர்களாக இல்லை. ருகூ பதினஞ்சு. பந்தல்களில் படரவிடப்பட்ட கொடிகளும் படரவிடப்படாச் செடிகளும் பேரீத்த மரங்களும் உள்ள சோலைகளும் புசிக்கத்தக்க விதவிதமான காய்கறி தானியங்களையும் ஒன்று போலும் வெவ்வேறாகவும் தோற்றமளிக்கும் ஜைத்தூன், ஒலிவம், மாதுளை ஆகியவற்றையும் அவனே படைத்தான். ஆகவே அவை பலனளித்தால் அவற்றின் பலனிலிருந்து புசியுங்கள். அவற்றை அறுவடை செய்யும் காலத்தில் அதற்குரிய கடமையான பாகத்தைக் கொடுத்து விடுங்கள். வீண் கிரயம் வீண் விரயம் செய்யாதீர்கள். நிச்சயமாக அவன் அல்லாஹ் வீண் விரயம் செய்பவர்களை நேசிப்பதில்லை. இன்னும் கால்நடைகளில் சில சுமை சுமப்பதற்கும் சில உணவுக்காகவும் உள்ளன. அல்லாஹ் உங்களுக்கு அளித்ததிலிருந்து உண்ணுங்கள். நீங்கள் ஷைத்தான்களின் அடிச்சுவடுகளைப் பின்பற்றாதீர்கள். நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்கமான பகைவனாவான். நபியே, அம்மக்களிடம் கால்நடைகளில் எட்டு வகைகள் உள்ளன. செம்மறி ஆட்டில் ஆண் பெண் இருவகை. வெள்ளாட்டில் ஆண் பெண் இருவகை. அவன் அல்லாஹ் ஆண் இரண்டையும் ஹராமாக்கி விட்டானா? அல்லது பெட்டை இரண்டையும் ஹராமாக்கி விட்டானா? அல்லது அவ்விரு வகையிலும் வகைகளிலுமுள்ள பெண்களில் பெண்களின் கர்ப்பங்களில் உள்ளவற்றையா அவன் தடுத்திருக்கிறான்? நீங்கள் உண்மை கூறுபவர்களாக இருந்தால் இதனை ஆதாரத்துடன் எனக்கு அறிவியுங்கள் என்று கேட்பீராக.
இன்னும் ஒட்டகையில் ஆண் பெண் இருவகை, மாட்டிலும் பசு காளை இருவகை உண்டு. இவ்விரு வகைகளிலும் ஆண்களையா அல்லது பெட்டைகளையா அல்லது இவ்விரு வகையிலுள்ள பெட்டைகளின் கர்ப்பங்களில் உள்ளவற்றையா இறைவன் தடுத்திருக்கிறான்? இவ்வாறு அல்லாஹ் கட்டளையிட்டதாகக் கூறுகிறீர்களே, அச்சமயம் நீங்கள் சாட்சியாக இருந்தீர்களா என்று நபியே நீர் கேளும். உங்களை வழி கெடுப்பதற்காக அறிவில்லாமல் அல்லாஹ்வின் மீது பொய்க் கற்பனை செய்பவ செய்பவனைவிட அதிக அநியாயக்காரன் யார்? நிச்சயமாக அல்லாஹ் இத்தகைய அநியாயக்காரக் கூட்டத்தினருக்கு நேர்வழி காட்டமாட்டான். ருகூ பதினெட்டு. நபியே நீர் கூறும், தானாக இறந்தவைகளையும் வடியும் இரத்தத்தையும் பன்றியின் மாமிசத்தையும் தவிர உண்பவர்கள் புசிக்கக்கூடியவற்றில் எதுவும் தடுக்கப்பட்டதாக எனக்கு அறிவிக்கப்பட்டதில் நான் காணவில்லை. ஏனெனில் இவை நிச்சயமாக அசுத்தமாக இருக்கின்றன. அல்லது அல்லாஹ் அல்லாதவற்றின் பெயர் சொல்லி அறுக்கப்பட்டது பாவமாய் இருப்பதனால் அதுவும் தடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் எவரேனும் நிர்பந்திக்கப்பட்டு வரம்பை மீறாமலும் பாவை செய்ய பாவம் செய்ய நினைக்காமலும் புசித்து விட்டால் அவர் மீது குற்றமாகாது. ஏனெனில் நிச்சயமாக உங்கள் இறைவன் மிக்க மன்னிப்போனாகவும் பெருங்கருணை உடையோனாகவும் இருக்கிறான். நரகத்தையுடைய அனைத்தையும் நகத்தையுடைய அனைத்தையும் யூதர்களுக்கு நாம் ஹராமாக்கி இருந்தோம். ஆடு மாடு ஆகியவற்றில் அவற்றின் முதுகுகளிலோ அல்லது வயிறுகளிலோ அல்லது எலும்புகளுடன் கலந்தோ இருக்கும் கொழுப்பைத் தவிர மற்ற அவற்றின் கொழுப்பையும் ஹராமாக்கினோம். அவர்கள் அக்கு அக்கிரமம் செய்த காரணத்தினால் அவர்களுக்கு இதனை நாம் கூலியாகக் கொடுத்தோம். நிச்சயமாக நாம் உண்மையே கூறுகிறோம். நபியே, இவர்கள் உம்மைப் பொய்ப்பிப்பார்களானால் உங்களுடைய இறைவன் விசாலமான கருணையுடையவன்தான். என்னிடம் எனினும் குற்றம் செய்ய கூட்டத்தாரை விட்டு குற்றம் செய்த கூட்டத்தாரை விட்டு அவன் தண்டனை தடுக்கப்பட மாட்டாது. அல்லாஹ்வுக்கு இணை வைக்கும் முஷ்ரிக்குகள் அல்லாஹ் நாடியிருந்தால் நாங்களும் எங்கள் மூதாதையர்களும் இணை வைத்திருக்க மாட்டோம், நாங்கள் எந்தப் பொருளையும் எங்கள் விருப்பப்படி ஹராமாக்கியிருக்கவும் மாட்டோம் என்று கூறுவார்கள். இப்படித்தான் இவர்களுக்கு முன் இருந்தவர்களும் தமது தண்டனை நமது தண்டனையை அனுபவிக்கும் வரை பொய்ப்பித்துக் கொண்டிருந்தார்கள். ஆகவே அவர்களை நோக்கி, இதற்கு உங்களிடம் ஆதாரம் ஏதாவது ஆதாரம் உண்டா? இருந்தால் அதை எமக்கு வெளிப்படுத்துங்கள். உங்களுடைய வீணான எண்ணங்களைத் தவிர வேறெதையும் நீங்கள் பின்பற்றவில்லை. நீங்கள் பொய் வாதமே புரிகிறீர்கள் என்று நபியே நீர் கூறும்.
நிரப்பமான அத்தாட்சி அல்லாஹ்விடமே உள்ளது. அவன் நாடியிருந்தால் உங்களில் யாவரையும் அவன் நல்வழியில் செலுத்தியிருப்பான் என்று நீர் கூறும். நிச்சயமாக அல்லாஹ் தான் இதனை ஹராமாக்கினான் என சாட்சி சொல்லக்கூடிய உங்கள் சாட்சிகளைக் கொண்டு வாருங்கள் என்று கூறும். அவர்கள் சாட்சி கூறினால் அவர்கள் பொய் சாட்சியாக பொய்யராகவே இருப்பர். அவர்களுடன் சேர்ந்து நீர் சாட்சி சொல்ல வேண்டாம். நம் வசனங்களைப் பொய்ப்பிக்கின்றவர்கள், மறுமையை நம்பாதவர்கள் ஆகியோரின் வீணான மன இச்சைகளை நீர் பின்பற்ற வேண்டாம். ஏனெனில் அவர்கள்தாம் அவர்கள்தாம் தங்கள் இறைவனுக்குப் பல தெய்வங்களை இணையாக்குகின்றனர். ருகூ பத்தொன்பது. வாருங்கள், உங்கள் இறைவன் உங்கள் மீது விலக்கியிருப்பவை பற்றியும் ஏவியிருப்பவை பற்றியும் நான் ஓதிக் காண்பிக்கிறேன். எப்பொருளையும் அவனுக்கு இணை வை இணையாக வைக்காதீர். பெற்றோர்களுக்கு நன்மை செய்யுங்கள். வறுமைக்குப் பயந்து உங்கள் குழந்தைகளைக் கொல்லாதீர்கள். ஏனெனில் உங்களுக்கும் அவர்களுக்கும் நாமே உணவளிக்கிறோம். வெளிப்படையான இரகசியமான மானக்கேடான காரியங்களை நீங்கள் நெருங்காதீர்கள். அல்லாஹ் தடுத்துள்ள எந்த ஒரு ஆத்மாவையும் நியாயமானதற்கு அல்லாமல் கொலை செய்யாதீர்கள். இவற்றை நீங்கள் உணர்ந்து கொள்வதற்காக இறைவன் உங்களுக்கு இவ்வாறு போதிக்கிறான். அனாதையின் பொருளின் பக்கம் அவன் பிராயத்தை அடையும் வரையில் அழகான முறையில் முறையிலன்றி நீங்கள் நெருங்காதீர்கள். அளவையும் நிலுவையும் நீதத்தையும் கொண்டு நிரப்பமாக்குங்கள். நாம் எந்த ஆத்மாவையும் அந்த அந்த அதன் சக்திக்கு மீறி கஷ்டம் கொடுத்துவதில்லை. நீங்கள் பேசும்பொழுது அதனால் பாதிக்கப்படுபவர் நெருங்கிய உறவினராக இருந்த போதிலும் நியாயமே பேசுங்கள். அல்லாஹ்வுக்கு நீங்கள் கொடுத்த உறுதிமொழியை நிறைவேற்றுங்கள். நீங்கள் நினைவு கூர்ந்து நடந்து கொள்ளும் பொருட்டே அவ அல்லாஹ் உங்களுக்கு இவ்வாறு போதிக்கிறான். நிச்சயமாக இதுவே என்னுடைய நேரான வழியாகும். ஆகவே இதனையே பின்பற்றுங்கள். இதர வழிகளை நீங்கள் பின்பற்ற வேண்டாம். அவை உங்களை அவனுடைய வழியை விட்டு பிரித்துவிடும். நீங்கள் நேர்வழியை பின்பற்றி பயபக்தியுடையவர்களாக இருப்பதற்கு இவ்வாறு அவன் உங்களுக்கு போதிக்கிறான். நன்மை செய்பவர்களின் மீது நமது அருளை பூர்த்தியாக்கும் பொருட்டு பின்னர் மூசாவுக்கு நாம் ஒரு வேதத்தை கொடுத்தோம். அதில் ஒவ்வொரு விஷயமும் தெளிவாக விவரிக்கப்பட்டுள்ளது. அது நேர்வழியாகவும் அருளாகவும் இருக்கிறது. அவர்கள் தங்கள் இறைவனை சந்திப்போம் என்று உறுதி கொள்ளும் பொருட்டே அதை கொடுத்தோம். ருக்கு இருபது. மனிதர்களே, இதுவும் வேதமாகும். இதனை நாம் இதனை நாமே இறக்கி வைத்துள்ளோம். இது மிக்க பாக்கியம் வாய்ந்தது. ஆகவே இதனை பின்பற்றுங்கள். இன்னும் அவனை அஞ்சி பாவத்தை விட்டு விலக்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் இறைவனால் கிருபை செய்யப்படுவீர்கள். நமக்கு முன் இரு கூட்டத்தினர் மீது மட்டுமே வேதம் இறக்கப்பட்டது. ஆகவே நாங்கள் அதனை படிக்கவும் கேட்கவும் முடியாமல் பாராமுகமாகி விட்டோம் என்று நீங்கள் கூறாதிருக்கவும். அல்லது மெய்யாகவே எங்கள் மீது ஒரு வேதம் அருளப்பட்டிருந்தால் நிச்சயமாக நாங்கள் அவர்களை விட மிக்க நேர்மையாக நடந்திருப்போம் என்று நீங்கள் கூறாதிருக்கும் பொருட்டும் இவ்வேதத்தை அருளினோம். ஆகவே உங்களுடைய இறைவனிடமிருந்து மிகத் தெளிவான வேதமும் நேர்வழியும் அருளும் வந்துவிட்டது. எவனொருவன் அல்லாஹ்வின் வசனங்களைப் புறக்கணித்து அவற்றை விட்டு விலகிவிடுகின்றானோ அவனை அதிக அநியாயக்கா அவனை விட அதிக அநியாயக்காரன் யார்? நம்முடைய வசனங்களை விட்டு விலகிக் கொள்கிறவர்களுக்கு அவர்கள் விலகிக் கொண்ட காரணத்தினால் கொடிய வேதனையைக் கூலியாகக் கொடுப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். பகுதி பதினெட்டு, இல்லை இல்லை பகுதி எட்டு, எட்டாம் ஜூஸோட தொடர்ச்சி இப்போ நம்ம பேச போகிறோம். பாகம் பதினெட்டு போட போகிறோம். மலக்குகள் அவர்களிடம் நேரில் வருவதையோ அல்லது உம் இறைவனே அவர்களிடம் வருவதையோ அல்லது உம் இறைவனின் அத்தாட்சிகளில் சில வருவதையோ அன்றி வேறெதனையும் அவர்கள் எதிர்பார்க்கின்றனரா? உம்முடைய இறைவனின் அத்தாட்சிகளில் சில வரும் சில வரும் அந்நாளில் இதற்கு முன்னால் நம்பிக்கை கொள்ளாமலும் அல்லது நம்பிக்கை கொண்டிருந்து கொண்டிருந்தும் யாதொரு நன்மையையும் சம்பாதிக்காமலிருந்து சம்பாதிக்க சம்பாதிக்காமலிருந்துவிட்டு அந்நாளில் அவர்கள் கொள்ளும் நம்பிக்கை எவ்வித பலனையும் அவர்களுக்கு அளிக்காது. ஆகவே அவர்களை நோக்கி, அந்த அத்தாட்சிகளை நீங்களும் எதிர்பாருங்கள், நாமும் எதிர்பார்க்கின்றோம் என்று நபியே நீர் கூறும். நிச்சயமாக எவர்கள் தங்களுடைய மார்க்கத்தை தம் விருப்பப்படி பலவாறாகப் பிரித்து பல பிரிவினர்களாகப் பிரிந்து விட்டனரோ அவர்களுடன் நபியே உமக்கு எவ்வித சம்பந்தமும் இல்லை. அவர்களுடைய விஷயமெல்லாம் அல்லாஹ்விடமே உள்ளது. அவர்கள் செய்து கொண்டிருந்தவற்றைப் பற்றி முடிவில் அவனே அவர்களுக்கு அறிவிப்பான். எவர் ஒருவர் ஒரு நன்மையைச் செய்கிறாரோ அவருக்கு அதுபோல் பத்து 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 நன்மை உண்டு. எவர் ஒருவர் தீமையைச் செய்கிறாரோ அதைப் போன்ற அளவுடைய கூலியும் கொடுக்கப்படுவார். அவர்கள் அநியாயம் செய்யப்படவும் மாட்டார்கள். நபியே நீர் கூறும், மெய்யாகவே என் இறைவன் எனக்கு நேரான பாதையின்பால் வழிகாட்டினான். அது மிக்க உறுதியான மார்க்கமாகும். இப்ராஹீமின் நேர்மையான மார்க்கமாகும். அவர் இணை இணை வைப்பவர்களில் ஒருவராக இருக்கவில்லை. நீர் கூறும், மெய்யாக என்னுடைய தொழுகையும் என்னுடைய குர்பானியும் என்னுடைய வாழ்வும் என்னுடைய மரணமும் எல்லாமே அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே சொந்தமாகும். அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை. இதைக் கொண்டே நான் ஏவப்பட்டுள்ளேன். அவனுக்கு வழிபட்டவர்களில் முஸ்லிம்களில் நான் முதன்மையானவன் என்று கூறும். அல்லாஹ்வை அன்றி மற்றொரு மற்றெவரையாவது நான் இறைவனாக எடுத்துக் கொள்வேனா? எல்லா பொருட்களும் பொருட்களுக்கும் அவனே இறைவனாக இருக்கிறான். பாவம் செய்யும் ஒவ்வோர் ஆத்மாவும் தனக்கே கேட்டைத் தேடிக்கொள்கிறது. ஓர் ஆத்மாவின் பாவச் சுமையை மற்றோர் ஆத்மா சுமக்காது. பின்னர் நீங்கள் அனைவரும் உங்கள் இறைவன் பக்கமே திரும்பிச் செல்ல வேண்டியிருக்கிறது. அப்போது நீங்கள் பிணங்கி விவாதம் செய்து கொண்டிருந்தவை பற்றி அவன் உங்களுக்கு அறிவிப்பான் என்று நபியே நீர் கூறும்.
அவன்தான் உங்களைப் பூமியில் பின்தோன்றலாக ஆக்கினான். அவன் உங்களுக்குக் கொடுத்துள்ளவற்றில் உங்களைச் சோதிப்பதற்காக உங்களில் சிலரை சிலரைவிடப் பதவிகளில் உயர்த்தினான். நிச்சயமாக உம் இறைவன் தண்டிப்பதில் விரைவானவன். மேலும் அவன் நிச்சயமாக மன்னிப்பவன், மிக்க கருணையுடையவன்.